Indian girl?
Ah,
I eating the rice.
rice. Why rice?
Yes.
White rice.
No.
What?
I want to eating rice.
Rice not eat. Then your marriage is coming to rain.
No, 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 no. I not interesting married.
Is சாப்பாடு சாப்பாடு உன் கல்யாணத்துக்கு மழை வரும். என்னடா ஒரு ஆள் லிங்க் அனுப்பிட்டேன் டி. அது அரிசி போதுமா உனக்கு? ஆவி
ம்.
அரிசி போதுமா சாப்பாட்டுக்கு? ஒரு ஏழு லைக் வருது குறைக்கு. யாரடா அப்படி பண்ற? ஏன் இப்படி பண்றாங்க? வினு அண்ணா வாங்க வாங்க. வினு அண்ணா சாப்பிட்டீங்களே? இன்னைக்கு சாயந்தரம் லைவுக்கு எதுக்கு வரல? ஒர்க்கா? சூர்யா ப்ரோ வணக்கம் சொல்றாங்க வினு அண்ணா.
வினோண்ணா வணக்கம். எப்படி இருக்கீங்க வினோண்ணா?
வணக்கம் மாமா.
நான் யார்ட்டையும் பேச
வணக்கம்.
யார்ட்டையும் பேசல. உன் வேலை ஏதாவது மட்டும் பாருப்பா.
அதான் போன் வீட்டிற்கு வருகிறேன் என்று சொன்னேன். மணி மாமா வணக்கம். வினு ப்ரோ நமஸ்காரம். என்ன ப்ரோ இன்னைக்கும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கீங்களா? அபி, ஏ அபி, அபி, நீ இன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கு.
இங்க
வினு அண்ணா கேக்குற பாரு, நீ இன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கியான்னு கேக்கு.
வினு அரிசி அரிசி திங்க.
Hi mister Kani Kanagamani, how are you? I am fine மாமா. நீங்க எப்படி இருக்கிறீங்க? வேற என்ன அபிமாப்ல எப்படி இருக்கு? நல்லா இருக்கியா?
மணிமாமா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வினோ நான் அரிசி தின்னுக்கிட்டு இருந்தேன், அதான் பேசாம இருந்தேன். அது இல்லாம அங்க ஒரு பெரிய ரவுடி என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்காப்ல.
அவிட்ட அவிட்டு திட்டு வாங்கிட்டு இருந்தேன். இப்ப வருவா பாருங்க பெரிய ரவுடி.
சாமி ப்ரோ நமஸ்காரம் சொல்றாங்க. அண்ணா அக்கா எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். மணி ப்ரோ, வினோ அண்ணா, வினோ அண்ணா, நம்ம மணி மாமாக்கு சேனல் தான், அப்படி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருங்க.
இங்க ஒருத்தி என்னை திட்டிட்டு இருக்கா, யாருக்காச்சும் கேக்கா?
என்னடி சத்தம்? சாமி அம்மா கூப்பிடுதுன்னு சொல்லுடா. சாமி அண்ணா கூப்பிடுதுன்னு சொல்லு.
வெட்டிடுவாளா என்னைய?
சரி.
என் சட்டையை கிழிச்சிருவாளாம், என்னை வெட்டிடுவாளாம்.
ஏ அபி, ஏ அபி, நீ என்ன அரிசி சாப்பிடுன்னு கேட்டாங்க அண்ணே, சாமி அண்ணா.
ம் ம் அண்ணே ரேஷன் கடை அரிசி. பாப்பாங்க வாங்க, சாமி அம்மா கூப்பிடுது பாப்பா. நீ ஏன்ட்ட பேசுற, சாமி அம்மா அம்மா கூப்பிடுங்க வா.
மணி மாமா இதோ சாப்பிட வேண்டும் சொல்றாங்க சாமி அண்ணா.
சாமி மாமா இல்ல சாமி மாமா கூப்பிடுங்க பாரு.
Rowdy baby, rowdy baby,
சாப்பிட்டு பேசுவாளாம்ப்பா சொல்லிட்டா, பெரிய மனுஷன் சொல்லிட்டா, நான் சாப்பிட்டு தான் பேசுவேன்ட்டா.
rowdy baby.
இங்க வா, உங்க மூஞ்ச காமிச்சு பேசுங்க வா, மூஞ்ச சொன்னு சொல்லிட்டு போ. திருநெல்வேலி ரவுடி பேபி. ஆமா, ஏ நான் சொல்லல, சாமி மாமா கிழிச்சு சாமி சாமி என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கு.
வாயாடி வாயாடி பொண்ணு.
ஆமையோ வாயாடினே. பத்திலா சூர்யா மூஞ்ச அடிச்சிட்டாலாம்.
என்ன ஒரு ஆனந்தம்.